நான் அங்காளி வந்திருக்கேன். இக்கனியே உன் குறையை நினைத்து உன் கையில் மூடி என்னிடத்தில் கொடடி.
ம். என்ன பிரச்சனை? நான் எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க, உங்கள் பிரச்சனை ஃபுல்லாக நினச்சிக்கோங்க. ம், கொடுங்க.
உன் வயிற்றில் பிறந்த கொடி அவ்விடத்தில் எவ்வாறு உள்ளமோ என்று உன் மனம் அஞ்சுகிறது. விலகுதா? நன்றாக வசிக்கிறதா அல்லையா என்று உனக்கு ஒன்றுமே அறியவில்லை. நீயும் பல பேரிடத்தில் நீ கூறி நிற்கிறாய். ஆனா உனக்கு நல்பதில் என்ற வரைக்கும் உன் மனக்கு குளிர கிடைக்கவே அல்ல. விலகுதா? ஆனா நீ வேற ஒரு இடத்தில் கூறினால் எங்க உனக்கு அது பாதிப்பா வந்து விடுமோ என்று அவ்விடத்தில் கூறி அனுப்பவும் உனக்கு மனம் தயக்கமாக உள்ளது. விலகுதா? உன் வயிற்றில் பிறந்த கொடி அவ்விடத்தில் நன்றாக அல்ல. விலகுதா? ஏற்கனவே அம்மகனுக்கு ஒரு மனம் முடியல்ல. ஆனா முடிய போல் இருந்தனால்தான் அது இவ காதுக்கு வந்தனால் இவ இவ் மண்ணை விட்டு சென்று விட்டார் ஒருவரிடம் அறியாமல். விலகுதா? ஆனால் இவள் போவத்துக்குள் மனம் முடியவில்லை. ஆனாலும் அவ்விடத்தில் அந்த ஆண்மகனுக்கு உறவாடி கொண்டிருக்கான். அதனால் அந்த மண்ணுக்குள்ள போராட்டம் அதிகமாக உள்ளது. விலகுதா? ஆனா அவ புத்திக்கு அந்த மண்ணை விட்டு எட்டி உதைத்து விட்டு வரணும் என்ற எண்ணம் தோணவில்லை. அவள் வயிற்றுக்கு இந்த மண்ணில் இருக்கும் போதே இரு முறை கொடுத்திருக்கார்கள் அன்னத்தில். விலகுதா? அன்னம் என்றால் உண்ணும் அன்னமல்ல, பண்டத்தில். விலகுதா? அதை அளித்ததினால் அவ புத்தி ஒரு நிலையாக இல்லை. இன்று வரைக்கும் அவளுக்கு அம்மா அப்பா என்ற நினைவு அல்ல அல்ல. உன்னிடத்தில் கூறணும் என்ற எண்ணமும் அவளுக்கு அல்ல. ஆனா அவ்விடத்தை விட்டு வேறு ஒரு இடம் சென்று வேற எங்கேயாவது போய் மான்று கொள்ளலாமா என்றுதான் நினைக்கிறாளே தவிர இந்த மண்ணுக்கு நாடி வரணும் என்ற எண்ணம் அல்ல. ஏனென்றால் இந்த மண்ணுக்கே வரக்கூடாது என்றுதான் ஆ மகளை அழைத்திருக்கார்கள். விலகுதா? ஆனா தந்திரத்தை அளவு மீறி பயன்படுத்திக் கொள்கிறான் அவன். அவனுடைய தாயாரும் சரியல்ல.
வாயால சொல்லுங்க.
அவங்களும் எதோ ஏதோ பண்ணுறாங்கன்னு கேள்விப்பட்டோம் நாங்கள்.
அவங்களும் ஏற்றுக்க மாட்டாங்க.
சிறிது அல்ல, பெரிதளவுக்கு அம்மண்ணில் நடக்கிறது.
ம் ம் ம்
விலகுதா?
ம்.
ம் ம்
அது மட்டுமல்லடி, மாந்திரிக மூலியமாகவும் சென்றிருக்காள் அந்த மங்கை.
ம் ஆ
விலகுதா?
சொல்லுங்க. ம்.
யார் அவங்க அம்மா சொல்கிறீங்களாம்மா?
ஆம்.
ம்.
ம்
அப்படி என்ன என்னது என்று என்னிடத்தில் கூறடி, நான் உனக்கு பதில் அளிக்கிறேன். உனக்கு அறியுமா அறியாதா?
அதுன்னா என்னன்னு புரியுதா?
எனக்கு புரியல புரியலையா?
புரியுதா? புரியலையாம்மா?
மாந்திரிகம்னா ஏதோ
மாந்திரி
மந்திரக்காரமா மந்திரக்காரங்க.
பண்றாங்க.
ஆமாம்.
இந்த மந்திரகாரங்க.
இந்த மண்ணில் இருந்து
ஆ
ம்.
உன் ஆடையை கொடு, நாங்கள் இருவரையும் சேர்த்து வைக்கிறோம் என்று அவள் கூறியதனால் இந்த மண்ணில் இருக்கும் போதே உன் வயிற்றில் பிறந்த கொடி ஆண் மகனிட்டு ஒரு ஆடையை கொடுத்து விட்டாள்.
ஆ ம் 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 ம்
ஆனால் அந்த ஆடை வைத்துதான் அவளை தந்திரமாக வசியம் செய்து விலகுதா அந்த மண்ணுக்குள்ள புத்தியை மாற்றி இந்த மண்ணை விட்டு அந்த மண்ணுக்கு அழைத்து சென்றார்கள்.
ம் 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 அவ ஆடைய வச்சாமா?
விலகுதா? இல்லை என்றால் ஆம்,
ம், துணி வச்சுருந்தாங்க.
ஆ
இந்த மண்ணில் இருக்கும் போதே உன் வயிற்றில் பிறந்த கொடியை எடுத்து கொடுத்திருக்காள்.
ஒண்ணே எடுத்து கொடுத்துருக்குறா.
ஆனா என்ன சொல்லி கொண்டா, இரண்டும் ஒன்றாக ஆகிறதுக்காக நீ கூட நான் சேர்த்து வைக்கிறேன் என்று சொல்லி அழைத்து சென்றார்.
ம் அவங்க வாங்கிட்டு வந்தாங்க. ம்
அதை வாங்கி சென்றது ஒரு ஆண் மகன்.
ம்.
ம்
விலகுதா?
ம்
ஆ
அதனால் இன்ன வரைக்கும் அவ புத்தி தாய் தந்தை என்று எண்ணமே அல்ல.
ம் இது எப்போம்மா சரியாகும் இது?
ம்.
அவள் செய்த மோல் தந்திரத்தை நீ கையாண்டால் உனக்கு உன் மகள் நன்றாக வசிப்பாள்.
ம் ம்
இவ்விடமும் நான் நாடி வரும்படி செய்து தருகிறேன்.
ம்
அல்ல என்றால் அம்மண்ணிலேயே நன்றாக வசிக்கட்டும் என்றால் அதுபடி நீ தந்திரத்தை கையாண்டு கொள்.
ம் ம் என்ன செய்யணும்?
தந்திரம்னா என்னன்னு அவங்க கேட்குறாங்கம்மா. அவங்களுக்கு தெரியல, விஷயம் தெரியல.
இக்கனியை என் மகிட்ட கொடுத்தால் அவள் செய்ததை
ம்.
ம்
ம்.
தந்திரம் என்றால் அவள் தந்திரமாக இவ்விடத்திலிருந்து அழைத்த போல் நீ தந்திரத்தை கையாண்டால்
ம். ம்.
ம்
அந்த ஆண் மகனுக்கு
அவங்க தந்திரமா எப்படி வர வச்சாங்களோ அது மாதிரி நீ வர வச்சிருவியான்னு கேக்குறாங்க.
அத அல்ல அல்ல
ம்.
ம்
வேறம்மா?
அவ தந்திரத்தை கையாஞ்சி ஒரு மண்ணிலிருந்து சென்றது போல் அவ எப்படி பம்பரமா அவளை ஆட்டி வைக்கிறாளோ அந்த தந்திரத்தை உடைத்தால் அவள் நன்றாக வசிப்பாள்.
ம். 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 ம்.
அவர் சொல்லுக்கு அவளிடத்தில் பலம் இருக்கும்.
ம்.
அந்த ஆண்மகன் அவள் மீது கை வைக்க மாட்டான்.
ம்.
அவளுக்கு தாய் தந்தை என்ற கரிசனை வரும்.
ம்.
விலகுதா?
விலகு.
ஒரு நேரம் எல்லாம் ஒரு நேரம் தொலைபேசியில் ஒன்றை அழைப்பாள்.
ம்.
அவ்விடத்தில் நடக்கிற சம்பவத்தை உனக்கு அவள் அறிவாள்.
ம். சொல்லுவா.
விலகுதா?
சரி.
உங்களுக்குள் ஒரு உறவு நீடிக்கும்.
ம்.
ஏனென்றால் செய்ததை அதை முறியடித்தால் மட்டும்தான் அதை சாதிக்க முடியும்.
ம்
சரிம்மா, சரி.
அதை தான் கூறுகிறேன் அல்லவா?
ம்.
அதை இப்போது நான் கூற மாட்டேன்.
ம்.
என் மக இடத்தில் இக்கனியை கொடுத்தால்
சரிம்மா.
ம்.
என்ன நடந்தது என்பதை நான் கூறியதை உனக்கு தெளிவாக அவ கூறுவாள்.
சரி
சரிம்மா.
விலகுதா?
சரி.
நான் கனி வாங்கி
கனி ஒன்று கொடு. இதை உன் வாசப்படியில் என் கப்பணம் வைத்து உன் வாசப்படியில் இது கட்டிவை.
ம். ம். ம்.
விலகுதா?
ஆ.
எந்த தீங்கும் இந்த மண்ணுக்கு நாடி செல்லாது.
ம். சரி.
வேற என்னவென்று கூறு.
இப்போ அவன் மட்டும் மனசு மாறி, அவன் நல்லவன் என்னன்னு தெரியுதுமா?
வேற என்னம்மா?
அவன் மட்டும் மனசு மாறி வர முடியுமா?
நீங்களே சொல்லிட்டீங்க.
திரும்ப வந்தால் வேறு ஒரு மாங்கல்யம் நீ அமைத்து கொடுப்பாயா?
அதுதான் செய்யணும். ஆனா ஏத்துப்பாரா என்னன்னு கூட எனக்கு தெரியாது இப்போ.
இந்த மண்ணில் அப்பிள்ளை நாடி வந்தால் உள் அழைப்பு
ஆ. ம். ம். ஏத்துக்க மாட்டாங்களா?
அல்ல, உனக்கு போராட்டம் அதிகமாக நேரிடும்.
சரி, அங்க இருக்கிற ம். ம்.
அதுக்கு சம்மதமா?
சரிம்மா, இப்போ அங்க இருக்கிற மாதிரியே நல்லபடியா வச்சிருந்தான்னா கூட பரவாயில்லையாம்மா.
இந்தாம்மா.
கனி ஒன்று கொடுமானே.
அவங்க வாழ்க்கை மட்டும் நிம்மதியா இருந்தா கூட போதும் எனக்கு. வேற ஒண்ணையும் நான் கேட்கல.
நான் அதற்காகவும் கூற அல்லையடி.
எந்த கொடுமையும். ம்.
உன் மண்ணுக்குள் இன்னும் ஒரு மங்கை ஒன்று வசித்துக் கொண்டிருக்காள்.
ஆமாம்மா.
விலகுதா?
ம்.
அதனால் ஆடை கட்சி அவ ரத்தத்தை எடுத்து வேற ஒரு பாதிப்பு உன் மண்ணில் நடக்கக்கூடாது என்பதற்காகத்தான் நான் உரித்து கொடுக்கிறேன்.
ம். ம்.
ம்.
சரி.
சரி.
விலகுதா?
ம்.
ஆ.
அதனால் அம்மகள் அங்கு நன்றாக வசித்து உனக்கு தொலைபேசி மூலியமாக அழைப்பு வந்து சேரும்.
ம். ம்.
உன் மகளே உன்னிடத்தில் உறவாடும்படி நான் வைக்கிறேன்.
சரி.
ம். சரி.
ஆனால் இவ்விடத்தில் முழுமதாக வந்தால் சாத்தியமாகாது.
ம். ம். சரி.
அது மட்டுமல்ல, அந்த ஆண்மகனுக்கும் புத்தி பேதலிக்காம ஒரு நிலையா இருக்கும்படி
ம். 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 ம்.
சரி தரீங்களா?
ஆ.
என் மகள் செய்து தருவாள்.
ம். சரிம்மா.
சரி.
விலகுதா?
ம்.
சரிங்க.
அவன் தந்திரத்தை கையாண்டவன் தந்திரத்தை கையாண்டால் அதை உடைத்து சிதறடிக்க முடியும்.
ம். ம்.
அல்ல என்றால் அது நீடித்துதான் செல்லும்.
ம். ம். சரி.
விலகுதா?
ம்.
வேறென்னவென்று கூறு.
இந்த துணி
அன்னைக்கு அவங்க ஆடையை கேட்டீங்க, எடுத்துன்னு வந்தோம். மறுபடியும் அதை அது மோந்து பார்த்துட்டு தான் நீங்கள் சொன்னீங்க, இது மாதிரி மறுபடியும் ஒரு சில விஷயத்த வெளியில சொல்ல முடியாது,
நீங்க வர அன்னைக்கு எடுத்துன்னு வாங்கன்னு சொன்னாங்க.
அதை இப்போது இன்று என் மகள் உரிப்பாள்.
அதனால தான் தனிக்குறியா கேட்குறது. சரிம்மா.
ஏனென்றால் தவறான செய்தி நான் உரிக்க மாட்டேன்.
ம்.
சரி.
விலகுதா?
சரிம்மா.
அதை என் மகள் இப்போ உனக்கு உரித்து தருவாள்.
சரி.
அதுக்கு நீ
சரிம்மா.
இக்கனியை அந்த ஆடைக்குள் அவ்வாடையில் இருக்கும் கனியை அகற்றிவிட்டு இவ்வ கனியை வைத்து என் மகளிடத்தில் கொடு.
ம். ம். ம்.
இதில் நான் உரித்திருக்கேன்.
ம், நான் தனியாக எடுத்து
ம்.
அவளுக்கு நடந்த சம்பவத்தை என் மகள் உரித்து தருவாள்.
கீழே வைக்காத, அப்படியே மடிப்பு அதை துணியில.
அதை எடுத்துருங்க.
ஆ
வேறு என்னவென்று கூறு.
வேற என்ன வேற என்ன கேட்க?
அந்த ஒரு அந்த பொண்ணுக்கு தாம்மா கொஞ்சம் நல்லது நடக்கிற மாதிரி எதனா பண்ணி கொடுங்க, வேற ஒன்றும் எங்கேயோ இருந்தால் கூட நல்லா வச்சுன்னு இருந்தால் போதும் எங்களுக்கு.
நல்லது கண்ணு மறப்பா இருந்தா கூட அவன் நிம்மதியா வச்சிருந்தாலே கூட போதுமா.
அதுதான் தேவை.
வேற எதுவும் மந்திரம் தந்திரம் செய்யாத அளவுக்கு நீங்க தான் பாத்துக்கணும்.
எங்களுக்கு இருக்கிற குறை அது ஒன்று.
நீங்க தான் பக்கத்துணையா இருக்கணும். உங்களை நினைக்காத நாள் இல்லை, அது உங்களுக்கே தெரியும்.
அவளுக்கு
ம்
நான்கு நாளுக்கு முன்பு விலகுதா?
ம் ம்
என் மாதத்துக்கு முன்பு நாள், என் மாதத்துக்கு
ம் ம்.
ம்
முன்பு நாள்
சொல்லுமா. அமாவாசைக்கு முன்ன. ஆ சொல்லுமா.
ஆ ஆ ஆ.
அமாவாசைக்கு முன்ன. ஆ.
அவளை துன்புறுத்தி அவ கையிலிருந்து
ஆ ஆ
ம்.
ஆ
அவள் ரத்தத்தை எடுத்திருக்கான்.
ம்
ஆ
ம்
விலகுதா?
ஆ.
ம்.
அதை எடுத்து, ஏனென்றால்
ம்
எதுக்கு?
அவள் ஒரு முறை வார்த்தையை அளித்தாள்,
ம்
ம்
நான் இதை என் மண்ணில் சென்று நான் கூறப்போறேன் என்று.
ம் ம்
ம் ம் ம்
அதனால் இவ எங்க சென்று விடுவாளோ என்ற எண்ணத்தினால் அதை எடுத்து திரும்பவும் அவளுக்கு
ம். மந்திரம் செய்து வச்சுக்கோங்க.
கட்டு போட்டு வைத்திருக்காள்.
கட்டு போட்டுருங்க.
ம்.
அப்போது இன்று வரைக்கும் அவளுக்கு
அம்மா முடிஞ்சிட்டு
ம்.
தாய் என்ற புத்தியே அல்ல,
நினைவே
எங்களை
தாய் ஒருத்தி இருக்கிறாய் என்ற நினைவே அல்ல
ம்.
ம் யாரை பற்றியும் நினப்பில்லை.
அல்ல.
ஆனால் அப்படி இருக்கிற பொண்ணும் கிடையாது. ஆனால்
அது அனைத்து பேருக்குமே கட்டுப்பாடாக நிற்கும்.
ம் ம் ம்
விலகுதா? யாரு நன்படியாக கூறினாலோ அவரிடத்தில் அது கரிசனையாக ஒற்றிக்கொள்ளும்.
ம் ம்
அது அது போல் எது நன்மை எது தீமை என்று ஆராய்ந்து பார்க்காது.
ம்
விலகுதா?
ஆ, உண்மைதான்.
ம். எல்லாரையுமே நம்பிடுவா.
அதே போல் இது வேண்டாம் என்று கூறினாலும் அது மாதிரி கூறாதே என்று உனக்கே ஆலோசனை கூறும்.
ம் ம்.
ஆமா இல்லையா?
உண்மைதாம்மா, உண்மைதான்.
அதனால் அது ஒருவரையும் வேண்டாம் என்று ஒதுக்காது, அனைத்து பேருமே வைத்துக் கொள்ளும்.
ம் ம் ம்.
அது போல் நடந்த சம்பவம் தான் இந்த சம்பவம்.
ம்.
எல்லாரையும் நம்பிடுவா. நம்ம சொல்றதை மட்டும் காதுல வாங்கணும்.
என்ன கேட்க?
சரி, வேறு எதுனா கேட்க.
அவ்வளோதான்.
அவ்வளோதாங்க சாமி, வேற என்ன பேச?
வேறு என்ன கேட்க போறீங்களா?
எனக்கு அதை மட்டும் செய்து கொடுங்கம்மா நீங்க.
அவ்வளோதான் அந்த பொண்ணு.
அவ எங்கன்னா கண்ணு மறப்பா.
அக்கனியை என் மக கிட்ட கொடு, அவளுக்கு நடந்த சம்பவத்தையும் உரிப்பாள்.
முடிஞ்சிட்டு கொடுத்துருங்க.
ம்.
விலகுதா?
சரிம்மா.
சரிம்மா.
அதே போல் அக்கண்ணில் இருப்பதும் உரித்து தருவாள். அதுக்கு ஒப்பட்டால் நீ அதை முடித்துக்கொள்.
ம் ம் ம்
உனக்கு மனது கொப்படவில்லை என்றால் நீ அதை விட்டுவிடு.
ம் ம்.
சரிம்மா.
விலகுதா?
சரி.
ஏனென்றால் உன் வயிற்றில் பிறந்த கொடி உடைய வாழ்வு உன் கையில்.
ஆ. ம்.
சரி.
இந்த ஆடையில வைக்க சொன்னீங்கம்மா அது.
அதான் இருக்கு இருக்கு. முடிஞ்சிட்டு கொடு, முடிஞ்சிட்டு கொடுத்துருவேன்.
இல்லை இல்லை, அது இது முடிஞ்ச பிறகு கூட சொல்கிறாங்க.
முடிஞ்சிட்டு.